கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டு. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். நம்முடைய வாழ்க்கையில் அநேக பாரங்களையும் வருத்தங்களையும் நாமே சுமந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பாரங்களை நாம் சுமக்காமல் அவைகளை கர்த்தர் மேல் வைத்துவிடும்போது அவர் நம்மை ஆதரிப்பார். நீதிமான்களான நம்மை அவர் ஒருபோதும் தள்ளாட விட மாட்டார். மத்தேயு பதினொன்று இருபத்தி எட்டில் வாசிக்கிறோம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நாம் எல்லாரும் அவரிடத்திற்கு வரும்போது இயேசு கிறிஸ்து நமக்கு இளைப்பாறுதலை தருகிறவராயிருக்கிறார். நாம் பாரமான யாவற்றையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நாம் பொறுமையாக ஓட வேண்டும் என்று எபிரேயர் பனிரெண்டு ஒன்றில் வாசிக்கிறோம். மனிதர்களுக்கு ஏராளமான பாரங்கள் மனதை அழுத்திக் கொண்டிருக்கின்றன. நம்முடைய பாரங்களை யாரிடம் சொல்லலாம் என்று நாம் கலங்கி கொண்டிருக்கலாம். நாம் பாரத்தோடு இருக்கும்போது அவர் மேல் நாம் பாரத்தை வைத்து விடும்போது நாம் தள்ளாடுவதில்லை, அவர் நம்மை ஆதரிப்பார். வியாதி நிமித்தம், கடன் நிமித்தம் நாம் பாரப்பட்டு கொண்டிருக்கலாம். அந்த பாரத்தை அவர் எடுத்து போடுகிறவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஏமாற்றங்களும் வருத்தங்களும் நம்மை பாரமாக வைக்கின்றன. நம்முடைய வாழ்க்கையில் வருகிற சரீர பாரங்களோ ஆவிக்குரிய பாரங்களோ எதுவாக இருந்தாலும் அவர் நம்மை தள்ளாட விடமாட்டார். நாம் நம்முடைய பாரத்தையே பெரிதாக நினைத்து கவலைப்படாமல் நாம் மற்றவர்களுடைய பாரத்தையும் சுமந்து கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஒன்று எட்டிலே வாசிக்கிறோம், எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று என்று பவுல் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பவுல் தங்களுடைய நம்பிக்கையை தேவன் மேல் வைத்தார். மரணத்தின்று அவர்களை தப்புவித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய பாரத்தை கர்த்தர் மேல் வைத்துவிட்டு நாம் அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கும்போது அவர் நம்மை தப்புவிக்கிறவராயிருக்கிறார். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்து இருபத்தி ரெண்டின் படி, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.